ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகா பெரியவா மகிமை இந்த யூடியூப் சேனல்ல பெரியவா தொடர்பான பல அனுபவங்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். மகா பெரியவா தொடர்பான அனுபவங்கள் இதுக்கெல்லாம் ஒரு என்ன சொல்றது, ஒரு எண்டே கிடையாது. நிறைய அனுபவங்கள் வந்துட்டே இருக்கும். எங்கெங்கிருந்தோ யார் யாரோ ஷேர் பண்ணுவா, யூடியூப்ல வரும், பர்சனலாக எங்கேயா நோட்டத்தில் சொல்லுவா. நிறைய அனுபவங்கள் வந்துட்டே இருக்கும். இத்தனை வருடங்கள், அதாவது நூறு வருஷம் சன்னியாசியாக வாழ்ந்த மகானோட அனுபவங்கள்லாம் நமக்கு என்னைக்கும் கிடைக்கிறது, ஒரு பாடமா கிடைக்கிறது. நமக்கெல்லாம் ஏதோ ஒரு தகவல், ஒரு மெசேஜ் நமக்கு சொல்றது அப்படின்னா நம்மெல்லாம் கொடுத்து வச்சு வரோம். வாழ்க்கையில நமக்கு என்ன வேணும் அப்படின்னா, ஒரு காலத்துல எல்லாம் பணம்னு சொன்னாங்க. பணம் இருந்தா போதும். கிராமங்கள்லாம் தரல பார்த்தெல்லாம் லட்சாதிபதி அப்படிம்பா. லட்சாதிபதி அப்படின்னா பெரிய பணக்காரன் கிராமங்கள்ல லட்சாதிபதி அப்படிம்பா. இன்னைக்கு எல்லாருமே லட்சாதிபதி தான். இன்னைக்கு எல்லாருமே லட்சாதிபதி. லட்சக்கணக்கில் சொத்து நிச்சயமா ஏதோ லட்சம் ரூபா வச்சுட்டு இருப்பான், ஏதோ பொருள் வச்சுட்டு இருப்பான், லட்சாதிபதி தான். ஆனா அதை தாண்டின ஒரு நிம்மதி இருக்கு பார்த்தீங்களா, ஒரு நிம்மதி, சந்தோஷம், ஆனந்தம், அதுதான் இன்னைக்கு இல்லை. அதுதான் இன்னைக்கு கிடைக்கல. காசு பணத்தை வச்சுட்டு எல்லாத்தையும் வாங்கிடலாம் அப்படின்னா எல்லாத்தையும் வாங்க முடியாது. நல்ல பெரிய தனவந்தர் கோடீஸ்வரனா இருப்பான், அவன் பொண்ணுக்கு கல்யாணமாக தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கும். நிறைய வசதி இருக்கும், கல்யாணம் ஆயிருக்கும், குழந்தை பிறக்காது. குழந்தை பிறக்கிறதுக்கு ஏதானே பணத்தை வச்சுட்டு ஏதாவது பண்ண முடியுமா? கல்யாணம் ஆகாததுக்கு பணத்தை வச்சுட்டு ஏதாவது பண்ண முடியுமா? முடியாது. இதெல்லாம் பகவானுடைய அருள். குழந்தை பிறக்கணும், கல்யாணம் ஆகணும், நிம்மதியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்னா குருவனுடைய அருள் அது நமக்கு கிடைக்கணும். சாத்தனூர்னு ஒரு ஊர்.
Maha Periyava அங்க கேம்ப் இருக்கார், சாதுர்மாசிய விரதம் இருக்கிறாங்க. ஒரு அன்பருடைய கிரகத்துல பெரியவா சாதுர்மாசியம்லாம் அங்கேயே தங்கி பூஜை நடக்கிறது, உபன்யாசம் நடக்கிறது, நிறைய சத்சங்கங்கள் நிறைய நடக்கிறது. ஒரே என்ன சொல்றது, ஒரே திவ்யலோகமா இருக்கு அந்த இடம். அதாவது பெரியவா ஒரு இடத்துல தங்குறார், ஒரு இடத்துல பூஜை பண்றார், ஒரு இடத்துல சாதுர்மாசியம் இருக்கார் அப்படின்னா அந்த இடத்துல பார்த்தல் அப்படின்னா பக்தி பரவசத்துக்கு குறைய இருக்காது. காதுக்கு இனிமையான விஷயங்கள் கேட்டுட்டே இருக்கும், வேத கோஷம் கேட்கும், மந்திர சத்தங்கள் கேட்கும், வயிற்றுக்கு உணவு கிடைச்சிட்டே இருக்கும். வாழ்க்கையில் என்ன வேணும் சொல்லுங்க? எல்லாம் இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், பொருளை தேடுறோம், ராப்பகல உழைக்கிறோம். எதுக்காக? இந்த வயிற்றுக்காக. காலை வரைக்கும் சாப்பிடணும், ஜீவிக்கணும், உயிர் வாழணும் அப்படிங்கிறது தான். வயிற்றுக்கு சாப்பாடு கிடைச்சி கொடுத்து அப்படின்னா முடிஞ்சு போச்சு, வேற ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு பாருங்க, கிராமத்தெல்லாம் அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா சில பேர் திண்ணையிலே உட்காந்துருப்பா. கிராமத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு வேளை சாப்பாடு கிடைக்கும், திண்ணையில உட்காந்துருப்பா, பொழுது போகும், ராத்திரி உள்ள வந்து படுத்துருவா. அந்த மாதிரிலாம் கிராமத்துல இருந்திருக்கா, அந்த காலத்துல இருந்திருக்காங்க. அதாவது வேற எதை பத்தியும் ஒரு கவலை இல்லாத நாட்கள் அதெல்லாம். ஓல்ட் is கோல்டுங்கிறது ரொம்ப உண்மை. அது அது காலம் மட்டும் இல்லை, நமது பழைய நினைவுகள், நமது பழைய நண்பர்கள், அந்த காலத்துல இருந்த சொந்தங்கள் உயிரை கொடுப்பா. அந்த காலத்துல இருந்த சொந்தங்கள், இந்த காலத்துல இருக்க சொந்தங்கள் பல பேர் உயிரைத்தான் எடுக்கிறாங்க. இது பல குடும்பத்துல பல பேர் சொல்லக்கூடியதுதான், அது ஒன்றும் புதுசு இல்லை. இதெல்லாம் ஓல்ட் is கோல்டுங்கிறது உண்மை. அது அந்த காலத்துல ஒரு பெரியவன் இடத்துல பூஜையில போய் உட்கார்ந்தவன்னா நாலு அஞ்சு ஆறு மணி நேரம் எத்தனை மணி நேரம் ஆனாலும் உட்காந்துருப்பாங்க. இன்னைக்கு நீங்க காஞ்சிபுரம் மடத்துக்கு போறீள், ஓரிக்க போறீள், உங்களால ஒரு ரெண்டு மணி நேரம் பொருந்தி உட்கார முடியறத ஒரு அரை மணி நேரம் தரிசனம் ஆச்சு, பிரதட்சிணம் வர முடிஞ்சு போச்சு, கிளம்பிடலாம். பசிக்கிறது, ஹோட்டலுக்கு போகணும், இல்லை ஏதோ வேலை இருக்கு, கிளம்புறோம். இன்னைக்கு இந்த சாத்தனூர் கிராமத்துல பெரியவா சாதுர்மாசியம் இருக்கிறப்ப ஒரு அன்பருடைய கிரகம். பெரியவாளுக்கு வீட்டை கொடுக்கறது, ஒரு பூஜைக்கு கொடுக்கறதுங்கிறது அதை விட சந்தோஷம் என்ன இருக்க முடியும்? அவருக்கு ஆனந்தமான ஆனந்தம். பெரியவாளுக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் பார்த்து பார்த்து கவனிக்கிறார். அவருடைய மனைவி அவருடைய மனைவி அந்த அளவுக்கு உற்சாகமா ரொம்ப பக்தி சிரத்தையோட ஆச்சார சுத்தத்தோட பெரியவாளுக்கு மனைவியும் எல்லாத்தையும் பண்ணி கொடுக்கிறார். சாதுர்மாசிய விரதம் போயிட்டு இருக்கு, முடிகிறது. சாதுர்மாசிய விரதம் முடிஞ்சு போச்சு.
சாதுர்மாசிய விரதம் முடிஞ்சாச்சு அப்படின்னா ஆச்சாரியர்கள் அங்கிருந்து கிளம்பிடுவார், அடுத்து கேம்ப் கிளம்பிடுவார். சாதுர்மாசிய விரதம் ஒரு இடத்துல தங்கணும், ஒரு இடத்துல தங்கி சாதுர்மாசிய விரதம் அந்த பூஜையை பண்ணணும். அதுக்காக ஒரு இடத்துல தங்கிடுவார். பெரியவா கிளம்ப கிளம்புறதா பிளான். இன்னைக்கு கிளம்புறப்ப அந்த இடம் கொடுத்த கணவனும் மனைவியும் வந்து பெரியவாளை பார்த்து நமஸ்காரம் பண்ணி அவருக்கு ஒரு சென்ட் ஆஃப் கொடுக்கணும். இவ்வளவு நாள் பெரியவா மகான் எங்க கிரகத்துல இருந்தது, நாங்கெல்லாம் செஞ்ச புண்ணியம் அப்படின்னு அதெல்லாம் பெரியவாளுக்கு இது பண்றது ஒரு சம்பிரதாயம். இது நம்ம இடத்துல வந்து ஒரு கெஸ்ட் தங்கியிருக்கா, ஒரு வாரம் தங்கியிருக்கா, ரொம்ப மனசுக்கு பிடிச்சவா ஒரு நண்பர் அப்படின்னா கிளம்புறப்ப என்ன பண்ணுவோம், ரயில்வே ஸ்டேஷனோ பஸ் ஸ்டாண்டோ ஏர்போர்ட்டோ போய் அவளை இறக்கி விட்டுட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டார். ஒரு கர்டசி, ஒரு மரியாதை. அது நம்ம தேடி வந்து நாம விருந்தோம்பல் பண்ணினோம் அப்படின்னா அவர்கள் புறப்படுகிற போது நம்ம அவர்களை கௌரவமாக சந்தோஷமாக அவர்களை அனுப்பி வைக்கணும். ஒரு மகான் பெரியவா வந்திருக்கார், சாதுர்மாசிய விரதம் இருந்திருக்கார், எவ்வளவு பெரிய பேர் இந்த கணவனுக்கும் மனைவிக்கும். இந்த மகான் புறப்பட போறார், அவர் அனுப்பிச்சு வைக்கிறதுல ரெண்டு பேரும் போகணும், ரெண்டு பேரும் பக்கத்துல இருக்கணும். ஆனா பாருங்க, மனைவியால போக முடியல, இன்னைக்கு போக முடியல. என்ன காரணம்? பயிஷ்டி, மாதவிலக்கு சொல்லுவாங்க, பெண்களுக்கு உண்டான ஒரு விஷயம் இது. நம்ம ரொம்ப ஃபீல் பண்றா, என்னடா அது இவ்வளவு நாள் பெரியவா நம்ம இடத்துல இருந்தா நம்ம போக முடியலையேன்னு ஃபீல் பண்றா. இதன் தொடர்ச்சி என்ன அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றைத் தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.